உத்திரமேரூரில் பிரபல நகை கடைகளில் நடைபெற்ற சோதனையில் 70 சவரன் திருட்டு நகைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். மதுராந்தகம் வட்டம் மேல்மருவத்தூர், சித்தாமூர், கீழ்கொடுங்காலூர், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் திருட்டில் ஈடுபட்டவர் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து 40 சவரன் நகை மற்றும் 1,90,000 ரூபாய் போலீசார் பறிமுதல் செய்து செங்கல்பட்டு சிறையில் அடைத்தனர். உத்திரமேரூர் வட்டம் காவனூர் புதுச்சேரி கிராமத்தைச் சேர்ந்தவர் வினோத். இவர் மீது வழிப்பறி, வீடு புகுந்து திருட்டு உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. உத்திரமேரூர் போலீசாரின் பிடியிலிருந்து தப்பிக்க கடந்த சில மாதங்களாக மதுராந்தகம் உள்ளிட்ட பகுதிகளில் இடம்பெயர்ந்த வினோத் பல்வேறு பகுதிகளில் தனது கைவரிசையை காட்டி வந்துள்ளான். கடந்த வாரம் மேல்மருவத்தூர் அருகே சோத்துப்பாக்கம் பகுதியில் திருட்டு சம்பவம் நடைபெற்றுள்ளது. மேல்மருவத்தூர் போலீசார் கைரேகை தடயம் கொண்டு தீவிர விசாரணை மேற்கொண்டதில் உத்திரமேரூர் பகுதியைச் சேர்ந்த வினோத் என்பது கண்டறியப்பட்டது. மேல்மருவத்தூர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் உத்திரமேரூர் போலீசார் உதவியுடன் காவனூர் புதுச்சேரி கிராமத்தில் வினோத்தை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் களவாடிய நகைகளை உத்திரமேரூர் பஜார் வீதியில் உள்ள பிரபல நகை கடைகளில் திருட்டு நகைகளை விற்பனை செய்து பணமாக்கியதை ஒப்புக்கொண்டார். உத்திரமேரூர் நகை கடைகளுக்கு விரைந்த தனிப்படை போலீசார் பிரபல நகை கடைகளில் சுமார் 70 சவரன் திருட்டு நகைகளையும் 5 லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தையும் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட தங்க நகைகளை பாதிக்கப்பட்ட உரிய நபர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் அப்பகுதிகளில் போலீசார் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.